அன்பு நெய் நூல் திரி. அன்பு மனசில் பக்தி, அன்பை நெய் நெய்யாக பயன்படுத்தி ஒரு விளக்கு ஏற்றுறோன்னா அதுக்கு நெய் வேணும் இல்லையா? அந்த நெய் வந்து எதுவும் இல்லை, அன்பு தான், உன் மனதில் இருக்கிற பக்தி தான். நூல் திரி. நூல் அப்படின்னா சாஸ்திரங்கள், ஆகம நூல்கள். ஆகம நூல்களை திரியாக்கி ஆகம நூல்கள் முறைப்படி என்ன சொல்லியிருக்கோம் அதை வந்து திரியாக செய்து, அருணகிரிநாதர் பூஜை பண்ணுறதுல வந்து எப்போவுமே ரொம்பவும் குறிப்பிட்டு சொல்லுவார். அன்புடன் ஆச்சார பூஜை செய்து அப்படிம்பார். ஆச்சாரம்ங்கிறது அவருக்கு ரொம்ப முக்கியம். ஆச்சாரம்னு சொன்னாக்க அந்த மடி ஆச்சாரம்னு சொல்கிறோமே அது இல்லை. ஆச்சாரம்னு சொன்னால் வழிமுறைகள். ஒரு பூஜை பண்ணணும்னா என்ன வழிமுறைகள் இருக்கோ அந்த வழிமுறைகளை மாறாத கடைப்பிடிப்பது தான் ஆச்சாரம்.